அன்பு நேயர்களே வணக்கம். பக்தியிலேயே பாத்தீங்கன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம பக்தி பெரிய பக்தி, நம்ம எவ்வளவு கோயிலுக்கு போறோம், எத்தனை டூர்ல போறோம். சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு டிக் பண்ணிப்பாங்க, இந்த கோயிலை நான் பார்த்துட்டேன், இந்த கோயிலை நான் பார்த்துட்டேன், இந்த கோயிலை நான் பார்த்துட்டேன்னுட்டு எல்லா விழாவுக்கும் போவாங்க. பக்தி என்பது எப்படி இருக்கணும் தெரியுமா? உடலெனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்திரேன்னுட்டு ஆழ்வார் சொன்னார் இல்லையா? உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல, உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. அந்த துடிப்பு இருக்கணும். கடவுளை போய் பார்க்கிறோம் பார்க்கலங்கிறது கூட ரெண்டாவது பட்சம். ஆனா கடவுளை பார்த்தாக வேண்டும். ஆழ்வார் சொல்றார், உன்னை அப்படியே வாரி விழுங்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணில் என்று ஆர்வுற்ற என்கிறார். எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கு. எப்படி இருக்கு? எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்குங்கிறார் இல்லையா? இதுதான் உண்மையான பக்தி. ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு செல்வந்தர் ஒருத்தவர் இருக்கிறார். அவருக்கு வடக்கு போய் பத்ரி நாராயணனை பார்த்துட்டு வரணும் அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு ஆசை. பத்ரி நாராயணன் பார்க்கணும். அந்த காலத்துல, இந்த காலத்துல கிடையாது. இந்த காலத்துல போய் பிளேன் ஏறி போய் பார்த்துட்டு கூட வந்துடுறாங்க. இல்ல ட்ரெயின்ல ஏறினா ஒரு 4-5 நாள்ல போய் பார்த்துட்டு வந்துடுறாங்க. இப்ப அப்ப அந்த மாதிரியான காலம் கிடையாது. அப்ப நடந்து போகணும். ஒண்ணு வேண்டாம், திருப்பதிக்கு போகணும்னாலே அப்ப பாத்தீங்கன்னா உண்டியில பணம் போட்டு வைப்பாங்க. அந்த உண்டி பணம் எல்லாம் சேர்ந்துடும்னா வருஷம் வருஷம் சேராது. அது என்ன, அவங்க ஒரு 10 பைசா 20 பைசா 30 பைசா இப்படித்தானே போடுவாங்க. இப்படி போட்டு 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 அந்த உண்டியல்ல ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு பணம் சேர்ந்த பிறகு அந்த பணம் மட்டும் கிடையாது. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீதி வலம் வருவாங்க. இவங்க இந்த மாதிரி யாத்திரை போறாங்க என்ன பண்ணே, மற்றவர்களும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சகாயம் செய்வார்கள். ஏதோ காசோ பணமோ இயன்றதை கொடுப்பார்கள். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க அப்படியே நடந்து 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 2 மாசம் 2.5 மாசம் அப்படி ஆகும். அப்படி யாத்திரைகள் எல்லாம் அப்படி இருந்தது. எல்லா நதிகளிலும் பொறுமையா குளித்து. இப்ப என்ன பண்றோம், இப்ப ஒரு டூரிஸ்ட் பஸ் நிக்குது. பாருங்க, 1 மணி நேரம் தான் பஸ் நிக்கும், போய் நீங்க பாத்துட்டு வந்துருங்க. அப்புறம் பஸ் நிக்காது. அது கூட என்ன பண்ணோம், டப்ப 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 டப்பன்னு ஓடணும். ஓடி போய் அந்த பிரகாரத்துல போயிட்டு அப்படி ஒரு சுத்து சுத்தி சாமியை பார்த்தாமா, சாமியை பார்க்கலையா, நம்ம மனசார கும்பிட்டோமா கும்பிடலையா, அப்படி கிடையாது, பஸ் போயிடுமே. அப்புறம் என்ன பண்றது, ஏன்னா அதை விட்டா வேற வழி கிடையாது என்கிற மாதிரி நமக்கு யாத்திரைகள் இருக்கு. புனித யாத்திரைகள் என்பது இன்னும் சொல்ல போனா ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. ஒரு கோயில்ல அன்று தங்க வேண்டும் அப்படின்னு இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு முகூர்த்த காலமாவது அந்த கோயில் பிரகாரத்திலே இருக்க வேண்டும் என்னட்டெல்லாம் சாஸ்திரம் இருக்கு. இப்ப அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். அதனால இவர் என்ன பண்றாருன்னா, அந்த பத்ரிநாதனை போய் பார்க்கணும், பத்ரிநாதனை போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காசு போட்டு வைக்கிறார். காசு போட்டு வச்சாரா, வச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, இது சின்ன வயசுல பண்றாரு இவருக்கு, சின்ன வயசுல இருந்தே அவனை பார்க்கணும்னுட்டு. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா குடும்பத்துல அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கும்போது அந்த காலத்துல எல்லாம் டே எவ்வளோட பணம் இருக்கு, நீ பணம் வச்சிருக்கிறத வச்சுட்டு தான் உனக்கு கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். உடனே இவர் என்ன பண்ணாரு, இப்ப உண்டியல்ல இருக்கிற பணம் எல்லாம் எண்ணி பார்த்தாரு, ஏதோ சுமாரா இருந்தது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 100-150 ரூபாயில திருமணத்தை முடிச்சிடலான்னு வச்சுக்கோங்களா, அந்த மாதிரி இருந்த காலம் அது. அதனால பாத்தீங்கன்னா இருக்கிற காசை வச்சு கல்யாணத்தை முடிச்சிட்டார். ஆனாலும் பத்ரிநாதன் மேல இருக்கிற ஆசை போகல. உடனே என்ன பண்ணாருன்னா மறுபடியும் ஒரு உண்டியை கட்டி உண்டியில பணம் போட்டார். அந்த காலத்துல ஒரு அழகான சினிமா பாட்டு இருக்கு. எப்படின்னா, அதாவது தென்பழனி திருமலைக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் உண்டியல காசு போட்டு வைப்பார் தேதி 1ல இல்லையா, சேர்த்து வச்ச அந்த உண்டியலின் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பார்ப்பார் 21ல. காசு அப்படிதான் இருக்கும். 1ஆம் தேதி இருக்கும்போது ஒரு 50 பைசா போடுவாங்க. அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பாத்தீங்கன்னா கடகடன்னுட்டு வேற எங்கேயும் இருக்காது. அன்னைக்கு பேங்காவது ஒன்னாவது இந்த உண்டியல போட்டு வச்ச காசை அப்படியே எடுத்து செலவு பண்ணிடுவாங்க. மறுபடியும் அப்புறம் வரும்போது போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி இவர் செலவு பண்ணிட்டாரு. இப்ப கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டு மறுபடியும் அவர் பத்ரிநாதனை பார்க்கணும்னுட்டு மறுபடியும் ஒன்ஸ் அகைன் அவர் அந்த உண்டியல காசு போட்டு வைக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அப்புறம் அடுத்த இது குழந்தை பிறகுது, குழந்தைக்கு வைத்திய செலவு அது இதுன்னுட்டு போகுது. மறுபடியும் உண்டியல் காசை எடுத்து செலவு பண்றார். அப்புறம் என்ன ஆயிடுச்சு, குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க. வளர்ந்தவனே அவனுக்கு வந்து படிக்க வைக்கணும், போகணும் வரணும், போக்குவரத்து செலவு எல்லாம் இருக்குது இல்லையா. மறுபடியும் அந்த உண்டியல் பணத்தை எடுத்து செலவு பண்றாரு. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார், முடிஞ்சு போச்சு. திரும்பவும் உண்டியல்ல காசு போடுறார். ஒவ்வொரு தரமும் காசு போட அந்த காசு ஒரு நிலையில சேரும் பொழுது போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லார் வாழ்க்கையில, ஆழ்வார் வாழ்க்கையில அப்படி இருந்திருக்கு. குலசேகர ஆழ்வார் அப்படித்தானே. குலசேகர ஆழ்வார் வந்து மூட்டையை கட்டிக்கிட்டு நேரா ஸ்ரீரங்கம் போய் சுவாமியை பார்த்துட்டு வரணும்னுட்டு நினைப்பாராம். நினைச்சுக்கிட்டு வெளியில வரும்போது தான் ஒரு மந்திரி வருவாராம். ஒரு முக்கியமான ஆள் உங்களை பார்க்க வந்திருக்கிறாரு, இன்னைக்கு நீங்க அரசவையில இருக்கணும் பாராம். உடனே அந்த பொட்டி எல்லாம் தூக்கி தினே தினே ரங்க யாத்திரைங்கிறார், எடுத்து ஓரமா வச்சுக்கிட்டு உடனே போய் பார்ப்பாராம். சரி அடுத்த நாள் போகலான்னுட்டு அடுத்த நாள் கட்டி இந்த மாதிரி போகவே முடியல. அடைச்சி போன மொத்தத்தையும் தூக்கி போட்டுட்டு தான் வந்தார். அந்த மாதிரி இவரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம், ஆனா மனசுல இருக்கு பத்ரிநாதனை பார்க்கணும், அதுக்காக தானே உண்டியில சேர்க்கிறார். ஆனா பகவான் இவர் நினைக்கும் பொழுதெல்லாம் அவனு நினைக்கிறானா, நீ ஒரு மடங்கு வைத்தால் நான் ஒன்பதாக வைப்பேன்னு சொல்ற மாதிரி. திருவரங்கத்துல நம்பெருமாள் கிட்ட ஒரு தரம் வடநாட்டுல இருந்து ஒருத்தவர் வந்திருந்தாராம். வந்திருக்கும் போது அவர் அந்த அர்ச்சகர் சொன்னாராம், உங்களை பாக்குறதுக்காக ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறாரு அப்படின்னுட்டு. அப்படியா, அப்ப என்னை வந்து உன்னுடைய கையில வச்சுக்கோ, நான் அவரை பாக்குறதுக்காக கொஞ்சம் தூரம் நடக்கிறேன்னுட்டு கைத்தல சேவையா கொஞ்சம் தூரம் நடந்து வந்து சேவை தந்தார். எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. நீ இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறன்னா, நம்ம ஒரு அடி எடுத்து வைத்தால் அவன் 100 அடி எடுத்து வைக்கிறானுங்கிற மாதிரி நீங்க அவனை நினைக்கும் போது அவனும் உங்களை நினைச்சிருக்கிறான். அது மாதிரி நினைச்சு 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 இவரு காலம் போயிடுச்சு.
காலம் போன பிறகு எல்லாம் வயோதிகம் ஆயிடுச்சு. இப்ப எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க, எல்லாம் பசங்க கிசங்க செட்டில் ஆயிட்டாங்க. சரி, இனிமே புறப்படலாம் ஏழு இருக்கிற காசை மூட்டை கட்டிக்கிட்டு அப்ப நடந்து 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 போய் அந்த கோயிலை அடையும் பொழுது அந்த பட்டாச்சாரியார் கதவு பூட்டிக்கிட்டு வெளியில வந்துட்டார். அந்த காலம் அந்த மலை பகுதி பிரதேசம். இப்ப என்ன கொஞ்ச நாள் 6 மாச காலம் அந்த கோயில் திறக்காது என்ன. இவர் கெஞ்சுறாரு, ஐயா ரொம்ப தூரத்திலிருந்து வந்துட்டேன் ஐயா, சின்ன வயசுல இருந்தே இந்த பத்ரிநாதனை பார்க்கணுன்னுட்டு ரொம்ப எனக்கு ஆர்வம், நான் காசெல்லாம் சேர்த்து வச்சேன், ஆனா வெவ்வேறு காரியத்துக்கு எனக்கு அந்த காசு செலவழிச்சு போச்சு. இப்ப நான் பத்ரிநாதனை எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறேன். இரிய 6 மாசம் கழிச்சு கோயில் திறக்கும். இப்ப நான் வந்து நடைய சாத்தின பிறகு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா துட்டு தந்தா நடைய திறந்து காமிப்பாங்க. ஆனா ஆகம விதிகள் அப்படி அனுமதிக்கல. அதனால இவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் முடியாது, நீங்க வந்து அப்படியே வெயிட் பண்ணுங்க, இல்ல 6 மாசம், 6 மாசம் நான் உயிரோட இருப்பேனா தெரியலையே, நான் வந்ததே லேட்டு, சின்ன வயசுல வந்திருக்கணும், இப்பதான் வந்திருக்கிறேன், இப்ப எனக்கு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி ராத்திரி இங்க இருக்காது, ராத்திரி இங்க இருந்தா இது கடுமையானது. அந்த காலத்து இடம் இல்லையா, எல்லாம் புலி சிங்கம் கரடி இந்த மாதிரி காட்டு விலங்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். இப்ப மலையை விட்டு கீழே இறங்குவாங்க, நீ சேர்ந்து போய் கீழே உட்காரு, ஒரு 6 மாசம் கழிச்சுப்பா பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு அவரு சொல்லிடுறாரு. இவர் எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாரு. கடைசியில அவர் அழறாரு, ஐயோ இவ்வளவு தூரம் வந்து வாசப்படி வந்து உன்னுடைய வாசல் வரைக்கும் வந்து என்னால உன்னை பார்க்க முடியலையே, நான் என்ன பாவம் பண்ணேன், இந்த ஜென்மத்துல உன்னை நான் பார்க்கவே முடியாதா. எல்லாம் போயிட்டாங்க. இவர் உட்கார்ந்து இருக்கிறார். அங்கிருந்து ஒரு ஆடு மேய்க்கிறதாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பையன் ஓடி வரான். பெரியவரே என்ன உட்கார்ந்து இருக்கிறீங்க? என்னவோ என் கஷ்டத்துக்காக உட்கார்ந்து இருக்கிறேன்பா. உட்கார்ந்து இருக்கிறது இருக்கட்டும், இந்த இடம் அவ்வளவு பாதுகாப்பான இடம் கிடையாது, காட்டு விலங்குகள் எல்லாம் வருமாச்சு, இங்க போய் உட்கார்ந்து இருக்கிறீங்களே. இருக்கட்டும்பா, இனிமே நான் என்ன வயசாயிடுச்சு, எவ்வளவோ கஷ்டத்தோட இங்க வந்து பாத்தீங்கன்னா சரி என்ன கஷ்டம், சாமியை பார்க்க முடியல, அது 6 மாசம் கழிச்சு தானே திறப்பாங்க, அதுதான் அவரும் சொல்லிட்டு போறாரு. நான் என்னுடைய அந்த போதாத காலத்தை என்னுடைய பேரு, என்னுடைய நான் பெற்ற பேருன்னு சொல்றோம் இல்லையா, அதை நினைச்சு நான் அழுதுகிட்டு இருக்கிறேன்னாரு. சரி அழுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க ராத்திரி எல்லாம் இருந்தா இல்லையா, நீங்க அழறதுக்கு அவசியம் இல்லாதபடி இந்த விலங்குகள் எல்லாம் சாப்பிட்டு போயிடும். அடுத்தது நீங்க பார்த்தா ரொம்ப டயர்டா இருக்கிறீங்க, நீங்க என்ன பண்றீங்க, நீங்க பேசாம என் கூட வாங்க, இந்த பக்கத்துல ஒரு சின்ன குகையில என்னுடைய இடம் இருக்கு, நாங்க ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன், குகையில சின்ன இடம் இருக்கு, நீங்க அங்க வாங்க, நீங்க அங்க வந்து ராத்திரி நீங்க தங்கிக்கிங்க, சாப்பிடாம இருக்கிறீங்க, இங்க எதுவும் அந்த காலம் இல்லையா, ஹோட்டல் எல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்க வாங்க, ஏதாவதுன்னா சமைச்சு வச்சிருக்கிறத உங்களுக்கு தரேன், நீங்க சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வெடுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சரி அப்படின்னுட்டு அவர் ரொம்ப வற்புறுத்துறதால ஏந்திரிச்சு அந்த பெரியவர் அங்க போய் உட்கார்ந்துக்கிறாரு. உட்கார்ந்து அவருக்கு எல்லாம் வச்சுக்கிட்டு அவருக்கு ஏதோ ஆகார வசதிகள் எல்லாம் செஞ்சு பார்த்து அவருடைய கதையெல்லாம் கேட்டு அவர் எப்படி பத்ரிநாதன் மேல இவ்வளவு அன்பா இருக்கிறாரு, ஒவ்வொரு தரம் உண்டியல பணம் சேர்த்து அந்த உண்டியலை உடைச்சி செலவு பண்ணி எல்லாத்தையும் சொல்றார், எல்லாத்தையும் சொல்றார். சொன்ன உடனே அவரை கேட்டுக்கிட்டு, உங்களுடைய முயற்சிக்கு பத்ரிநாதன் நல்ல முறையில உங்களுக்கு தரிசனம் கொடுப்பான், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க என்ன பண்றீங்க பெரியவரே, இதை பாருங்க, நான் ஒரு துண்டு போடுறேன், படுத்து இங்க தூங்குங்க, காலையில எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, 6 மாசமா இருந்தாலும் இங்கேயே தங்கி பத்ரிநாதனை பார்த்துட்டு போனா நான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அவருக்கு எல்லாத்தையும் படுக்கைக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் தந்து அந்த பையன் போயிடுறான். நான் உள்ளார இருக்கிறேன், நீங்க பாத்துக்கங்கன்னுட்டு. அடுத்த நாள் இவர் படுத்துறார். ஒரு பக்கம் நடந்து வந்த களைப்பு, பத்ரிநாதனை பார்க்க முடியலேங்கிற மனதுல ஏற்படுற ஆற்றாமை எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் ஆகாரமும் கொடுத்தான் இல்லையா, எல்லாம் பார்த்த உடனே எல்லாம் படுத்துட்டார். படுத்தவருக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வந்து காலையிலே ஏந்திரிக்கும் போது பல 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 பலன்னு சூரிய உதயம். ஏந்திரிச்சு பார்க்கிறார். ஏந்திரிச்சு பார்த்தா ஒரே சத்தமா இருக்கு. என்னடா நிசப்தமா இருக்கு, ஒரே சத்தமா இருக்கு. வெளியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் யாத்ரிகள் வராங்க. ஒரு பழத்தட்டு வச்சுக்கிட்டு ஒருத்தவர் போறாரு. கூப்பிடுறாரு, என்ன ஏய் சாமியை பார்க்க வந்திருக்கிறோம். சாமியை பார்க்க வந்தியா? நான் 6 மாசம் கழிச்சு தான் கோயில் திறப்பான்னுட்டு. 6 மாசம் கழிச்சு தான், ஏன் 6 மாசம் ஆயிடுச்சு, 6 மாசம் கழிச்சு தான் நாங்க சாமியை பார்க்க போறோம், நீ எந்த உலகத்துல இருக்கிறேன்னு இவரை பார்த்து கேட்கிற. இல்லையே, ராத்திரி தூங்குறோம், காலையில எழுந்திரிச்சோம், அதுக்குள்ள இப்படியா? உடனே கேட்கும் பொழுது சரி ஏதோ ஒண்ணு வந்தது நல்ல காரியமா போயிடுச்சு, ஒரே நாள்ல அவர் சொன்னார், ஏதோ பொய் சொன்னார் போல இருக்கு நமக்காக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கட கடன்னுட்டு எல்லாம் ஸ்நானம் எல்லாம் பண்ணிட்டு உள்ள போய் சேவிக்க போறாரு. சேவிக்க போன உடனே பாத்தீங்கன்னா அந்த பட்டாச்சாரியார் கேட்கிறாரு, ஏன் 6 மாசம் முன்னாடி வந்த ஆள் இல்ல? ஆமாங்க. என்ன 6 மாசம் எங்க பண்ணீங்க, திரும்ப வந்தீங்களா? ஊருக்கு போயிட்டு ஊருக்கு எங்க போறது, நான் இங்கதான் இருந்தீங்களே, இங்க எல்லாம் 6 மாசம் இருக்க முடியாது, இங்க ஒண்ணும் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. இல்லைங்க, நேற்று ராத்திரி தாங்க. ராத்திரியா? ஏன் 6 மாசம் ஆயிடுச்சுங்கிற நேற்று ராத்திரின்னு சொல்ற. அப்பதான் அவருக்கு உரைக்குது, ஆஹா, அந்த வந்த பையன் வேற யாரும் இல்ல போல இருக்கு, சாட்சாத் அந்த பத்ரிநாதன் தான் வந்து தன்னை காப்பாத்தி இருக்கிறான் போல இருக்கு. அந்த பத்ரிநாதன் நேரடியாவே காட்சி தந்திருக்கிறான் ஒரு சிறுவன் ஒரு வடிவத்தில. அதை உணர முடியலையே நம்மளால. அவனே அவன் கையால நமக்கு படுக்க போட்டு கொடுத்திருக்கிறான், அவனே அவனுடைய கையாலேயே உணவுகள் தந்திருக்கிறான், அவனே நம்ம கிட்ட உரையாடி இருக்கிறான். ஆனால் அவனுடைய கருணை எப்பேற்பட்ட கருணை, பார்க்கணும் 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 பார்க்கணுங்கிற துடிப்பு அவனிடத்திலே போய் அவன் நேரடியாக இப்படிப்பட்ட ஒரு பக்தனை தான் போய் பார்க்கணும்னு நினைக்கிறான் இல்லையா?
சேதன லாபம் ஈஸ்வரனுக்கு அப்படின்னுட்டு வைணவத்துல ஒரு தத்துவம் இருக்கு. நம்ம பெறுவது இருக்கட்டும், ஒரு புள்ளையை எப்படியாவது முன்னேற்ற வேண்டும் என்று தகப்பன் நினைப்பது போல இறைவன் காட்சி தந்து இவனை ஆட்கொள்ள வேண்டும் என்று பரிதவித்துக் கொண்டிருக்கிறான். நம்ம தான் உள்ள சேர்க்கறது கிடையாது, நம்ம தான் அவனை உள்ள சேர்க்கறது கிடையாது. இந்த ஒரு அமைப்பு அப்போ எப்படி என்ன, உண்மையான பக்தி இருக்கும் இடத்தை இறைவன் நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது, அவனே வந்து காட்சி தருவான் என்று சொல்வதுதான் இந்த கதை. அப்ப உண்மையான பக்தி எப்படி இருக்க வேண்டும்? அவனையே நினைத்து ஊன்பாட உண்ணாது உயிர்காவலிட்டு எப்படி தவசிகள் எல்லாம் இருக்கிறார்களோ அந்த மாதிரி இறைவனையே சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டிருந்தால் நம்ம நினைவு அறுபட்டாலும் எம்பெருமானுடைய நினைவு அறுபடாமல் நமக்கு காட்சி தருவான் என்பதை உணர்த்துவதுதான் இந்த கதை.